ஆ, ஓடு. ஆ. பம்பா, பம்பா அடி, அடிப்பா.
ஹரி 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 நமச்சிவாயா. அரியலிங்க நமச்சிவாயா, குருவே நமச்சிவாயா, குருவலிங்க நமச்சிவாயா. கந்தனுக்கு முன்பிறந்த காட்சி தரும் கணபதியே முன்னடவா. முந்திக்கு முன்பிறந்த துந்தி கணபதி. ஆலமர பிள்ளையார், அரசமர பிள்ளையார், அத்தனையும் மண்டியிட்டு நான் வணங்குனேன். மன்றே வணங்குனேன்டா. என் மலையவே தஞ்சம்னே. அங்க என்ன வணங்குனே, எஜமானே தஞ்சம்னே. என் பாதந்தேன் பணிந்தேன் பகவானே தஞ்சம்னே. 5 2 7 அடக்க 21. 21 வந்து 61 சேலவாழே. பட்டிக்கும் தொட்டிக்கும் பொன்ன மாட்டு கொட்டத்துக்கு எப்பா முத்து குச்சி புள்ளதே கூப்பிட்டாலும் வாரே வாரே. பெரிய பெரிய கருப்பு சாமியே, செத்த நரவம் குதிரைய பூட்டுடாய். உனக்கு எந்த மலை உறக்க படிவாச சந்தனமே. அப்பக்கோன் சிப்பக்கோன் பச்சைக்கோன் கட்டி வைத்த பாரமல கதவு. எங்க கருப்பை இருக்கும் 18 படி பொற்கதவுடா.
சந்தான கதவா. கருப்பே இருக்கு பாக்கு நல்ல கதவு. திருமலை தெற்கு சித்திரவன கதவு. பெருமலை தெற்கு எங்க கருப்பை இருக்கு பேக்கதவு சத்தம் இல்ல. மாசி மலக்கதவு. என் கருப்பையா நீ இருக்கும் மணிக்கதவு சத்தம் இல்ல. அட கொம்ப மலக்கதவுடா. என் பெரிய கருப்புசாமி குதிவாடு ரெட்ட கதவு. அங்க காட்டு மாடு மெஞ்சடையுது. கருப்பன் தங்கி இருந்த கருமலை பண்ணையில அங்க மலை மாடு மெஞ்சடையும்டா. கருப்பையா நீ இருந்த மாசி மலை பண்ணை. அட அள்ளி மலர் கதவு. எங்க அழகர் மலை ஆள வந்த பொற்கதவக்கான எந்த இடம் போனாலும் கூடவே வருவேன். எந்த இடம் போனாலும்
வயிறை கட்டிட்டு குண்டியில் தள்ளியே போடுறான்.
கூடவே வருவேன்.
பெருமாள் உங்க உட்காருங்க, ஜனத்தை உட்காருங்க.
கருப்பையா நீ கொடுத்த அனல் வாக்கு தப்பாதுடா. ஹரிராமா. அனல் வாக்கு தப்பாத. குதிரை பறிக்குது. கருப்பா குதிரை சவாரியா காணாமடா. ஹரிராமா கோயிந்தா. ஹரி. ஆமா. ஈழக்கள்ளி பாக்கு இளங்கரியா வெத்தலை. தெய்வத்தை நம்பி தடை வச்ச நான் என் கோரிக்கையை பத்தாங்க குறிப்பிட்டேன். அந்த கோரிக்கையில தெய்வத்தோட கோரிக்கை. இன்னைக்கு என் கோட்டையில கிளறி நடத்தணும், நான் பகுமானம் பண்ணணும். இன்னைக்கு என் கோட்டையில கச்சமடி ஊட்டி நான் அலங்கரிக்கணும். என் கோட்டையில இன்னைக்கு அதிகாரம் பெறணும். இன்னைக்கு நாடு செலுக்கணும். அந்த பட்டியலும் தொட்டியிலும் எந்த ஒரு பழுது வராம, ஆணடி பெண்ணடிக்கு அரும்பு வராத அளவுக்கு நான் கிளறிய பூட்டணும். எப்பா, ஆனா கிளறிய பூட்டி தருவேன், யாருக்கும் பங்க வராத அளவுக்கு. ஏன்னா அதிகாரத்துல ரெட்டை கருப்பு. 21 தெய்வம் 61 சேனா இருந்தாலும் அந்த பள்ளிமாக கொடுத்த சொத்து மங்காத அளவுக்கு அந்த தொட்டிப்படையை முன்னண்டு காப்பாத்தி தருவேன், யாருக்கும் பழுது வராம. நிந்தகரை எனக்கு நெடுக்கிற சாய்மானா பாட்டமார் கொண்டு வந்த தெய்வம் இன்னைக்கு வளமையத்தை உட்கார்ந்துருக்கேன். எந்த மக்களுக்கு நான் சோரம் கொடுக்கல. ஆனா தந்தை எடுத்தவன் தடிகாரனா இருக்கேன். ஆனா உன் கோட்டைக்குள்ளே பலம் இருக்கு. ஆனா பயப்பட வேணாம். அது ஏன் பிள்ளை. ஆனா கூட்டி வந்து சேர்ப்பேன். ஆனா துப்பாக்கியில ரெண்டு தோட்டா நிக்குது. ரெண்டு தோட்டா.
ஏன் துப்பாக்கியில நிக்குதுப்பா. ஆனா பழுது கொடுக்க மாட்டேன், பயப்படாத. நான் மக்களை காக்க வந்துவேன். ஆனா என் தெய்வம் வளமையா நிக்குது. ஆனா கம்மாக்கரைக்குல கருணால சுத்திக்கிட்டு இருக்கேன். நான் உயர்ந்த ஆலமரத்துல ஏறி பார்த்தேன் உச்சிக்கிளையில. நான் உயர்ந்த கோபுரத்துல நிக்கிறேன். ஹரி! ஏய் அப்பா, இன்னைக்கு கலசத்துல நீர் தெளிச்சுட்டேன். என் வயிறு குளிர்ந்துருச்சு. என் மக்களுக்கு வயிறெல்லாம் குலுங்கி என் அதிகாரத்தை பூட்டித்தாரே, என் கிளறிய நடத்தி தாரே, என் குட்டிக்கு முட்டிக்கு எந்த ஒரு பங்க வராத அளவுக்கு கருப்பை முன்னிட்டு கிளறி நடத்தி தாரே. ஆனா நாட்டு மக்களுக்கு, என் கிராமத்துக்கு, என் பட்டத்துக்கு எப்ப மழை ஒளியனு, ஏய் பூமி விளையனு, ஏய் பெட்டி தூக்கும் போது என் மழைய கொடுப்பேன். அதுக்கு எந்த மாற்றமும் இல்ல. பட்டி தொட்டியும் காத்து தரே. சார் என்ன கேட்கிற கேள்வி கருப்புக்கிட்ட. ஹரி ராமா.
வெட்டி தூக்கில மழையை கொடுத்தா போதும்.
வரே காக்குறேன். ஹரி கோவிந்தா.
அடி.